கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட யோவான் 14ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். யோவான் 14:3, நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். சிறு வயதில் பெற்றோரை விட்டு பிள்ளைகள் பிரியும் போதோ அல்லது நமக்கு அருமையானவர்கள் நம்ம விட்டு பிரியும் போதோ அந்த பிரிவு வந்து தாங்க முடியாததாக இருக்கும். அந்த பிள்ளைகளுடைய அது மட்டும் இல்லாமல் சிறு பிள்ளைகள் தாயும் தகப்பனையும் இழக்கிறதுங்கிறது மிகவும் பரிதாபமான ஒரு நிலைமை. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு அது சொல்ல தெரியாது. நம்ம என்ன செய்வோம், நம்முடைய ஆகாரத்துக்கு என்ன செய்வோம், நம்முடைய தேவைகளை எப்படி சந்திக்கப்படும், எதுவுமே தெரியாது. அது பாட்டுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி என்ன செய்வாங்க இருப்பாங்க. அதை பார்க்க பெரியவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக என்ன செய்யும் இருக்கும். அப்ப அது மட்டும் இல்லாமல் பாருங்க, இந்த பிரிவு என்பது வேலை நிமித்தமாக வரலாம், அல்லது மரணத்து நிமித்தமாக வரலாம், அல்லது மற்றவர்களுடைய பிள்ளைகளை கடத்தி வைத்தாலும் ஒருவர் கடத்தி வைத்து அந்த குடும்பத்திலிருந்து பிரிவுகள் ஏற்படலாம். இப்படிப்பட்ட பிரிவுகள் எல்லாம் என்ன செய்ய ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது அந்த பிரிவு ஏற்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மீண்டுமாக சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் பொழுது சந்தோஷம் ரொம்ப அதிகமாக என்ன செய்ய இருக்கும். அந்த என்னுடைய பெரியப்பா ஒருவர் இருந்தார், மிலிட்ரியில இருந்தாங்க. பெரிய ஆள் தான், பெரிய பையங்க பெரிய பிள்ளைங்களாக இருந்தாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது மிலிட்ரியிலேருந்து வருஷத்துக்கு ஒரு தடவை லீவ் எடுத்துட்டு என்ன செய்வாங்க, வருவாங்க. வந்துட்டு லீவ் முடிஞ்சு அங்கே போகணும், பழையபடி மிலிட்ரி போகணும், பட்டாளம்னு சொல்லுவாங்க, பட்டாளத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிருவாங்க. சரியா சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப கவலையா இருப்பாங்க. கேட்டாச்சுன்னா சொல்லுவாங்க, கஷ்டமா இருக்குமா பழையபடி அங்கே போய் இந்த பனிக்குளிர் குளிருக்குள்ளையும் கிடக்கணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. இனி அடுத்தாப்புல எப்போ லீவ் வரும்னு சொல்லி என்ன செய்வாங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், நான் சீக்கிரமா இந்த நாட்கள்லாம் போயிட்டு வேலை நாட்கள்லாம் போயிட்டு மீண்டுமாக குடும்பத்தோடு எப்படி சேருவேன் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த பிரிவு என்பது மிகவும் கஷ்டமான ஒரு காரியம். பாருங்க, அதே நிலைமை தான் இயேசுவானவர் இந்த உலகத்தை விட்டு எடுத்துக்க கொள்ளும்போது சீஷர்கள் நிலைமை இப்படிதான் என்ன செய்து இருந்துச்சு. அவர் வானத்துல அப்படியே போயிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் அண்ணாந்து பார்த்துக்கிட்டு என்ன செய்தாங்க, ஆண் பார்த்துக்கிட்டு என்ன செய்தாங்க இருந்தாங்க. அவங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்திருக்கும். ஆண்டவரோடு இவ்வளவு நாள் இருந்து அவங்களோடு அவரோடு உண்டு உறங்கி எல்லா காரியங்களும் சுகதுக்கங்கள் எல்லாம் பங்கு பெற்றவங்களாக இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆண்டவர் பிரிந்து போறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டம். அப்பதான் அவர் சொல்றாரு பாருங்க, நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு உறுதிமொழி கொடுக்கிறாரு. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அது ஒரு பெரிய ஒரு ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
ஒரு தகப்பனா இருக்கிறாரு, வேலை நமக்கு ஒரு குடும்பம் இருக்கு, குடும்பத்துல இருக்காங்க, 2 பிள்ளைங்க இருக்காங்க, அவருக்கு மனைவி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு ஊருக்கு தூர தேசத்துக்கு போக வேண்டியிருக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது அவர் அந்த பிள்ளைகள் மனைவியில் ஆளும்போது சொல்வார், நான் போய் என்ன செய்வேன், நல்ல வேலை பார்த்து அங்கே ஒரு வீடு பார்த்து தயார் பண்ணி வச்சுட்டு வந்து உங்களை என்ன செய்வேன், கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இருக்கு இந்த வசனம். அப்ப அப்படியே அருமையான அப்படி இருக்கும் பொழுது அந்த வேலையை பார்த்து வேலையும் பார்க்கணும், அதே சமயத்துல என்ன செய்யணும், உங்களை கூட்டிக்கிட்டும் போகணுங்கும் போது அவருக்கு வேலை அதிகமாக அந்த புருஷனுக்கு என்ன செய்யும், அந்த மனிதனுக்கு என்ன செய்யும் இருக்கும். ஆகையினால நம்ம அதுபோல ஆண்டவர் என்ன செய்யார், நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு வீட்டை, நித்திய வீட்டை ஆயத்தம் பண்ணுவதற்காக இந்த உலகத்தை விட்டு என்ன செய்யிருக்காரு, போயிருக்கிறாரு. அது நமக்கு ஒரு சந்தோஷமான காரியம். இந்த உலகத்துல பாடுகள், கஷ்டங்கள், எவ்வளவோ வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள் எவ்வளவோ நம்ம சகித்தாலும் கூட ஆண்டவர் என்ன செய்யிருக்காரு, நமக்காக ஒரு வீடை நமக்காக ஆயத்தம் பண்ணுவதற்காக போயிருக்கிறாருங்கிறது நினைக்கும் பொழுது நமக்கு ஒரு ஆறுதல் என்ன செய்து இருக்குது. பாருங்க, ஒரு பாட்டு ஒன்று உண்டு, நமது பூலோகவாசிகளான நமக்கு இங்கு வீடென்று நாடென்று என்ன சொல்லலாமோ, கைவேலை அல்லாத வீடொன்றை மேலே நான் செய்வேன் என சொல்லி போகலையோ, ஆனந்தமே பரமானந்தமே இயேசு அண்ணனை அண்டினோர் ஆனந்தமே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் உண்டு. அந்த பாட்டை படிக்க படிக்க நமக்கு ஒரு ஆசையா என்ன செய்யும் இருக்கும். இந்த உலகத்துல நமக்கு எது இருந்தாலும் சரி, இல்லாட்டாலும் சரி, அது வீடு இருந்தாலும் சரி, இல்லாம போனாலும் சரி, சொத்து இருந்தாலும் சரி, இல்லாம போனாலும் சரி, நமக்கு ஒரு வீடு பரலோகத்துல ஆண்டவர் என்ன செய்யிருக்காரு, செய்யிருக்காரு. அந்த உலகத்துல எனக்கு வீடு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு நம்ம சொல்ல முடியுமா? சொன்னனால எந்த பிரயோஜனமும் உண்டா? நம்ம மரணிக்கும் போது அதெல்லாம் விட்டுத்தானே செய்யணும், போகணும். எப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்துல சேர்த்துக்கொள்வேன். நம்ம ஒருவேளை இறந்துட்டாலும் சரி, அவர் வந்து நம்மளை என்ன செய்வாரு, கூட்டிட்டு போயிடுவார், உயிரோட எழுப்பி கூட்டிட்டு போயிடுவாரு. நாம இந்த உயிரோட இருந்தாலும் நம்மளை என்ன செய்வார், கூட்டிட்டு போயிடுவார். ஆகையினால நம்ம எப்போதும் என்ன செய்யணும், ஒரு சந்தோஷத்தோட இந்த உலகத்துல வாழணும். இந்த உலகத்துல நமக்கு எல்லா விதமான வேதனைகள் இருந்தாலும் கூட வேதனை இல்லாத ஒரு உலகத்துக்கு ஆண்டவர் நம்மளை நமக்குன்னு ஒரு வீடு அமைத்து அங்க கூட்டிட்டு போக போறாருங்கிற உறுதியோடு நம்ம வாழ்வோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையில நமக்கு தந்து வழி நடத்துவாராக. ஆமென்.